அதே மாதிரி விபூதி வாசம் வீசும். அம்பிகை நீங்கள் ஆத்மார்த்தமாக வழிபாடு பண்ணுறீங்க. இந்த நவராத்திரி தினங்கள்லங்க நீங்கள் கரெக்டாக வந்து கவனிக்க அதீத வழிபாடு பண்ணுறவங்க வீட்டில் குங்குமம் அப்படியே நல்லா அந்த தாழம்பு குங்குமம் வாசம் நடுராத்திரி கும்பிடுற கடவுளோட கடாட்சம் வீட்டில் இருக்குது அப்படின்னா அந்த இயற்கையாகவே வாசம் இருக்குது அப்படின்றது இருக்குது இல்லைங்களா? வாசனையாக இருக்கும்போது நம்மளுக்கு இறை ஆற்றல் அப்படின்றது நிறைய இருக்கும். அதுக்கும் மேலே மகாலட்சுமி கடாட்சம் இருக்கும். இது எல்லாத்துக்கும் மேலேங்க வீட்டுக்குள்ளே நுழையும் போது ஒரு ப்ளசன்ட் அரோமா இருக்குது அப்படின்னா. வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, வீடு முழுசும் வாசனையாக இருக்க ஏதாவது பொடி இருக்கா அப்படின்றது தான் என்னோட தலைப்பு. எத்தனையோ பொடிகள் இருக்குதாங்க செய்து, ஆனால் எந்த பொடியாக இருந்தாலும் அதில் வந்து பார்த்திங்கன்னா இறையாற்றலும் நிரம்பி இருக்கணும். அந் அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் உயிர் சக்தி அப்படின்றது அதிகரிக்கும். அதுக்கும் மேலே நம்ம எத்தனையோ வாசனை ஸ்ப்ரேஸ் வந்து விற்க தானே செய்யுது. ரூம் ரெஃப்ரெஷ்னர்ஸ் இருக்குது, ஸ்ப்ரேஸ் இருக்குது, டியோட்ரன்ஸ் நம்மளை வாசனையாக வச்சுக்கிறதுக்கு எத்தனையோ இருக்குது. இருந்தாலும் நம்ம மனசு, நம்மளோட உடல், அதுக்கும் மேலே நம்ம ஆன்மாவும் அமைதியாகணும் அப்படின்னா இறையாற்றல் பொருந்திய சில விஷயங்களை நம்ம பயன்படுத்தும் போது இது அத்துணையும் ஒரு சேர கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஏதாவது பொருள் இருக்காமா அப்படின்னா இருக்குது. நான் வந்து பாருங்கள் ஒரு பொடி சொல்கிறேன். அந்த பொடியை நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. செஞ்சு வச்சுட்டு அதை எதெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்றதும் நான் சொல்கிறேன். நான் இப்போ சொல்கிற எல்லா பொருட்களும் கொஞ்சம் கொஞ்சமாக முதல்ல வாங்கிக்கோங்க, செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் திருப்பி கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்கலாம், சரிங்களா? ஒரே முட்டை ஒரு கிலோ போட்டெல்லாம் செய்யணுன்ற அவசியம் இல்லை. எல்லா கடையில் எப்போ போனாலும் கிடைக்க தான் போகுது இல்லைங்களா? கிடைக்காம நம்மளுக்கு ஒன்றும் போயிட போகிறது இல்லை. சரி, என்னென்ன வாங்கணும் அப்படின்னா முதல்ல வெட்டி வேர் ஒரு ஐம்பது கிராம் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஏலக்காய் ஐம்பது கிராம், கடுக்காய் பொடி நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் கேட்டிங்கன்னா கடுக்காய் பொடி கிடைக்கும், பொடியாகவே கிடைக்கும். கடுக்காய் பொடி ஐம்பது கிராம் வாங்கிக்கோங்க. வசம்பு பேர் சொல்லாதது, பிள்ளை வளப்பான்னு சொல்லுவாங்க, இது ஒரு ஐம்பது கிராம் வாங்கிக்கோங்க. பச்சை கற்பூரம் ஒரு ஐம்பது கிராம், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் இந்த மருதாணி விதை கிடைக்கும், அது ஒரு ஐம்பது கிராம் வாங்கிக்கோங்க. விதை கிடைக்கும், அது வந்து நாட்டு மருந்து கடையில் அழகாக விற்கிறாங்க, வாங்கிக்கோங்க. அது ஒரு ஐம்பது கிராம் வாங்கிக்கோங்க. ஜாதி பத்திரி ஒரு ஐம்பது கிராம், ஓகேங்களா? அது கூட வந்து பாருங்கள் இந்த பச்சை கற்பூரம் ஒரு ஐம்பது கிராம் வாங்கிக்கோங்க. இது எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா சமமாக வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அது கூட இந்த மல்லிகை எசன்ஸ், மல்லிகைப்பூ எசன்ஸ் அப்படின்னு நீங்கள் கேளுங்க, நாட்டு மருந்து கடையில் கொடுப்பான். சரியான வாசனையாக இருக்கும், சரியான வாசனையாக இருக்கும். அந்த மல்லிகைப்பூ எசன்ஸ் வாங்கிக்கோங்க. இப்போ ஒரு சிலருக்கு வந்து பாருங்கள் மல்லிகைப்பூ வாசனை பிடிக்கல அப்படின்னா சந்தன எசன்ஸ் வாங்கிக்கோங்க, இல்லை ரோஜா எசன்ஸ், இது மூணுத்துல எதுனாலும் வாங்கிக்கோங்க. ஆனால் மல்லிகைப்பூ ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கும் மேலே வந்து பாருங்கள் மல்லிகைப்பூனோட வாசனை மகாலட்சுமி தாயாருக்கு அதீத பிரியமானது. அதனால் மல்லிகைப்பூ வாங்கிக்கோங்க, சரிங்களா? வாங்கிட்டு இது எல்லாத்தையும் என்ன பண்ணுங்க, நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிடுங்க. சரிங்களா? நல்லா ஒரு ஒரு நாள் காய கூட வச்சுடுங்க. காய வச்சு அரைச்சிட்டு அந்த மல்லிகை எசன்ஸ் போட்டு கலந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு நம்ம வந்து மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு நம்ம தினம்தோறும் காலையில் சாயங்காலம் ரெண்டு நேரம் விளக்கேற்றணும் இல்லைங்களா? விளக்கேற்றும் போது ஒரு சின்ன ஸ்பூனில், ஒரு ஐஸ்கிரீம் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் எடுத்து அந்த விளக்கில் போட்டு விளக்கேற்றுங்க. நல்ல வாசனையாக இருக்கும். சரிங்களா? அது முதல்ல செய்யுங்க. அதுக்கடுத்து நம்ம சாம்பிராணி தூபம் ஏற்றுவோம் இல்லைங்களா? இந்த தூபம் ஏற்றுறீங்க அப்படின்னும் போது அதுக்கு அந்த தூப பொடி இருக்குது. பொடியை வந்து இப்படி இது பண்ணி வச்சு ஏற்றுவாங்க, அந்த மாதிரியும் இருக்குது. இல்லை நீங்கள் வந்து பாருங்கள், கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஏற்றுனாலும் அந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஏற்றும் போது இது கொஞ்சம் தூவிட்டு அது மேலே வச்சு சாம்பிராணி ஏற்றுங்க. வீட்டுக்கு சாம்பிராணி புகை போடுறீங்க அப்படின் போது இது கொஞ்சம் கையில் வச்சு தூவி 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 வீட்டுக்கு சாம்பிராணி புகை போடுங்க. அதாவது சாம்பிராணியை தூள் பண்ணி வச்சு இதையும் கொஞ்சம் வச்சு போட்டு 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 நம்ம வந்து வீடு ஃபுல்லும் காமிக்கிறது இது பண்ணுங்க. அதுக்கப்புறம் வீட்டில் உருளி வைக்கிறது அப்படின்றது ஒன்று இருக்குது இல்லைங்களா? பொதுவாக வந்து பாருங்கள், வீட்டில் உருளி வைக்கிறது அப்படின்றது மகாலட்சுமி தாயாரோட வாசம். அது எங்கம்மா வைக்கலாம்? நுழைஞ்சா நம்ம கண்ணில் தென்படுற மாதிரி வைக்கணும். அப்போ ஹாலில், லிவிங் ஹாலில் வந்து, அதாவது லிவிங் ரூமில் நம்ம வைக்கணும். சோஃபாலாம் போட்டிருக்கீங்கன்னா சென்டராக வைக்கலாம். இல்லைன்னா வாசப்படி நுழைஞ்சா நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஈசான மூலையில் வைக்கலாம். உங்களுக்கு எங்கே வந்து வச்சா அழகாக இருக்குமோ அங்கே வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போ அந்த இடத்துல அந்த உருளியில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்லா இவ்வளோ பவுட்ரு அதை கொட்டி வச்சிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும் வீடு ஃபுல்லும். அதுக்கும் மேலே நம்ம வந்து பாருங்கள், பூஜை ரூமில் பூஜை ரூம்குள்ளே நுழையும் போதே நம்ம தினம்தோறும் வந்து சாம்பிராணி ஊதுவத்தி எல்லாம் போடுறோம் அப்படின்னும் போது தூப தீபம்லாம் ஏற்றணும் போது அங்கே இயற்கையாகவே ஒரு வாசனை அப்படின்றது இருக்கும். அதுக்கும் மேலே நம்ம கும்பிட்ற கடவுளனோட கடாட்சம் வீட்டில் இருக்கும் அப்படின்னும் போது இயற்கையாகவே ஒரு வாசனை அப்படின்றது இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு சிலர் கேட்பாங்க, எப்படிங்க நம்ம கும்பிட்ற கடவுளனோட கடாட்சம் வீட்டில் இருக்குன்னா அது வாசனைன்றது எப்படி இருக்கும், இது எப்படி சாத்தியம் அப்படின்னா நம்ம இந்த குறுந்தொகை ரெண்டாம் பாட்டு மாதிரி தான் சொல்லணும். அதாவது பெண்களோட கூந்தலுக்கு இயற்கையாகவே வாசம் உண்டா இல்லையா அப்படின்னு வந்து ஒரு திருவிளையாடல் வந்துச்சு பார்த்தீங்களா? அப்போ வந்து தொடர்ந்து மலர்களை சூடுறதுனால மட்டும்தான் வாசம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்குமெண்ட் வந்துச்சு. அந்த மாதிரி தான் நம்ம பண்ணணும். ஆனால் உண்மை அப்படி இல்லைங்க. நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் முருக பக்தராக இருந்தால் உங்களுக்கே நல்லா தெரியும். இது முருக பக்தர்கள் மட்டும் இல்லை, ஒவ்வொரு கடவுளுக்கும் நான் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன். முருக பக்தராக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா வீட்டில் முருக வழிபாடு அதீதமாக ஆகும்போது நம்மளுக்கு வந்து பாருங்கள் சந்தனம் மனம் வீசும். அதே மாதிரி விபூதி வாச வீசும். அம்பிகை நீங்கள் ஆத்மார்த்தமாக வழிபாடு பண்ணுறீங்க. இந்த நவராத்திரி தினங்கள்லங்க நீங்கள் கரெக்டாக வந்து கவனிக்க முடியும். அம்பிகையை அதீத வழிபாடு பண்ணுறவங்க வீட்டில் குங்குமம் அப்படியே நல்லா அந்த தாழம்பு குங்குமம் வாசம் நடுராத்திரி வீசுங்க. இது எத்தனையோ முறை நான் உணர்ந்திருக்கேன். அம்பிகை வழிபாடு சக்திசம்ல இருக்கவங்களுக்கு இது வந்து நல்லாவே தெரியும், நான் சொல்லணும் அப்படின்றதுல. அப்போ நம்ம கும்பிடுற கடவுளோட கடாட்சம் வீட்டில் இருக்குது அப்படின்னா அந்த இயற்கையாகவே வாசம் இருக்குது அப்படின்றது இருக்குது இல்லைங்களா? அது மட்டும் இல்லைங்க, நம்ம எந்த கடவுளை கும்பிடுறோமோ அந்த கடவுளோட சொரூபம், அதாவது அந்த கடவுளோட ஒரு வாகனமாக இருக்கிறது நம்ம வீட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். ஒன்றும் இல்லை, நீங்கள் பைரவரை தொடர்ந்து ஒரு இருபத்தி ஒரு நாள் கும்பிடுங்க, உங்கள் வீட்டு வாசலில் கண்டிப்பாக ஒரு நாயான காவல் இருக்கும். நீங்கள் அதை கவனிச்சு பாருங்க. முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபாடு பண்ணிகிட்டே இருங்க, மயில் வீட்டுக்கு வருதா இல்லையான்னு மட்டும் பாருங்க. ஆக இதெல்லாமே வந்து பாருங்க உண்மை. ஆனால் இந்த உண்மையெல்லாம் வந்து நம்மளால நம்ம நல்லா நம்ம எல்லாம் இப்போ நிறைய படிச்சுட்டு இருக்கோம் இல்லைங்களா? அப்போ படிப்பறிவு அப்படின்னு ஒன்று இருக்கிறதுனால இந்த மெய்ஞான அறிவு அப்படின்றது வரமாட்டேங்குது. நம்மளுக்கு விஞ்ஞான அறிவு தான் தேவைப்படுது இல்லைங்களா? சரி, ஓகே. ஆக இது இந்த மாதிரி செய்யுங்க. அதே மாதிரி வீட்டுக்கு மஞ்சள் நம்ம வந்து வியாழக்கிழமை தோறும் வீட்டு தலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கணும் இல்லைங்களா? அந்த மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த வாசப்படி இந்த எட்ஜ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த எட்ஜில் கொஞ்சோண்டு இந்த பவுடரை தூவி விடணும். இது தலைவாசலில் கும்பதெய்வமும் குடியிருப்பாங்க, குலதெய்வமும் குடியிருப்பாங்க. ஆக இது தூவி விடணும். அதே மாதிரி வீடெல்லாம் முழுகி முடிச்சுட்டு கொஞ்சோண்டு வந்து பாருங்கள் வெண்கடுகு எடுத்துக்கோங்க, இந்த பொடி எடுத்துக்கோங்க. வீட்டினோட ஒரு ஒரு கார்னர்லையும் ஒரு ஒரு மூலையிலையும் நீங்கள் இதை போட்டு விடுங்க. எப்பயுமே வீடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல மணமாக இருக்கும். நம்ம வீட்டில் ஸ்க்ரீன்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இதை இந்த பன்னீர் கலந்து வச்சுக்கோங்க. இந்த பொடியில் பன்னீர் கலந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் வச்சுக்கோங்க. இந்த ஸ்ப்ரே பாட்டிலுக்கு மூடி வச்சுடுங்க. அந்த ஸ்ப்ரே இது பண்ணுற இடத்துல மூடியோடு இருக்கும். அந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டில் வாங்கிக்கோங்க. தினம்தோறும் நீங்கள் வந்து பாருங்கள், காலையில் சாயங்காலம் ரூம் ரெஃப்ரெஷர்லாம் போட வேண்டாங்க. இப்போ இந்த ஸ்க்ரீன் இருக்குன்னா இந்த ஸ்க்ரீனுக்கு நல்லா அடிச்சு விடுங்க. வீட்டில் ஜன்னலில் கதவுல எல்லா இடத்துலையும் நம்ம ஸ்க்ரீன் போட்டிருப்போம் பார்த்தீங்களா, எல்லா இடத்துக்கும் அடிச்சு விடுங்க. சோஃபாஸு ஒயிட் சோஃபா இருந்தால் கரை தெரியும், டார்க் ஸ்க்ரீனு டார்க் சோஃபா இருந்தால் கரை தெரியாது, சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் எல்லா இடத்துலையும் அடிச்சு விடுங்க. இல்லை தரையில் அடிச்சு விடுங்க. முழுகும் போது அந்த தண்ணியில் இவ்வளோ பொடி போட்டு முழுகுங்க. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வீடு எப்பயுமே வாசனையாக கம கம கமன்னு இருக்கிறதுக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்கும். இது வீடு வாசனையாக இருந்தால் என்ன, வாசனையாக இல்லைன்னா என்ன அப்படின்னு கேட்காதீங்க. நம்ம வீடு வாசனையாக இருக்கும்போது நம்மளுக்கு இறை ஆற்றல் அப்படின்றது நிறைய இருக்கும். அதுக்கும் மேலே மகாலட்சுமி கடாட்சம் இருக்கும். இது எல்லாத்துக்கும் மேலேங்க வீட்டுக்குள்ளே நுழையும் போது ஒரு ப்ளசன்ட் அரோமா இருக்குது அப்படின்னா அந்த ப்ளசன்ட் அரோமாக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மனசை அமைதிப்படுத்தக்கூடிய தன்மை அப்படின்றது இருக்கும். நம்ம எத்தனையோ ஸ்ட்ரெஸ் ஓடுறோம் இல்லைங்களா, காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஓடி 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 உழைக்கிறோம். இந்த ஓடி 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 உழைக்கிறவங்க வீட்டுக்கு வரும்போது ஒரு சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை அப்படின்னா நாளடைவில் அது மன ரீதியான பாதிப்பை ஏற்படுத்துது. அதனால தான் எங்களை மாதிரி பர்சனாலிட்டிஸ்லாம் என்ன சொல்லுவோம்னா, வீட்டில் அழகாக நாய் வளங்க அப்படிம்போம். அது காமிக்கிற அன்பு பாசம் அதுக்கு எதுவுமே ஈடு இல்லை. அதுக்கும் மேலே ஃபிஷ் வளங்க, குருவி வளங்க, இதெல்லாம் சொல்லுவோம் மனசை அமைதிப்படுத்துறதுக்கு. இந்த வாசனை மனசையும் அமைதிப்படுத்தும். இப்போ நீங்கள் இறை ஒரு நிலை மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்னாலும் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் நம்பிக்கை எடுத்துட்டு நீங்கள் செய்யுங்க, நிறைய நல்லது நடக்கும். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.